மொழி தாண்டி எம்ஜிஆர் செய்த பேருதவி, ஸ்டண்ட் கலைஞருக்காக மக்கள் திலகம் எடுத்த முயற்சி, இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்கள் மனதில் இன்று வரை ஒரு நீங்கா இடம் பிடிச்சிருப்பவர் தான் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அரசியல்வாதியாக, நடிகராக ஒரு பக்கம் உயர்ந்து நின்றாலும் நல்ல மனிதர் அப்படின்றதுல என்றுமே அவர் சிறப்புற்று இருந்தார். அவர் மறைந்து கிட்டத்தட்ட முப்பது வருடங்கள் தாண்டிய நிலையிலும் எம்ஜிஆரோட புகழை பாடாதவர்களே இல்லை. அவருடைய புகைப்படத்தை பூஜை அறையில வச்சு பூஜித்து வராங்க. ஒரு முறை ஹிந்தி நடிகர் தர்மேந்திரா நடிக்கும் படத்தோட படப்பிடிப்பு மும்பையில ஒரு கடலோர பகுதியில நடந்துட்டு இருந்தது. ஹெலிகாப்டர்ல நடக்கும் சண்டை காட்சி அப்படிங்கிறதுனால அதற்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருந்ததாம். ஹெலிகாப்டர்ல தர்மேந்திராவுடன் சண்டை காட்சியில ஒரு ஸ்டண்ட் கலைஞர் ஈடுபட்டு இருந்தாரு. அப்ப அவருடைய கைப்பிடி தளர்ந்து சுமார் ஐம்பது அடி உயரத்திலிருந்து எதிர்பாராத விதமாக கடல்ல விழுந்து உயிரிழந்தாரு. அவருடைய மறைவுக்கு யூனியன் சார்பில் போதிய நிதி உதவி செய்யாததை ஷெட்டி என்னும் பிரபல ஸ்டண்ட் கலைஞர் அவரது உறவினரான தென்னிந்திய ஸ்டண்ட் மாஸ்டரான சியாம் சுந்தரிடம் கூறியிருக்காரு. ஷியாம் சுந்தர் இதை எம்ஜிஆர் கிட்ட தெரிவித்திருக்காரு. அதை அறிந்த எம்ஜிஆர் மிகவும் வருத்தமுற்று உடனடியாக ஐம்பதாயிரம் ரூபாயை சியாம் சுந்தரிடம் கொடுத்து உயிரிழந்த ஸ்டண்ட் கலைஞரின் குடும்பத்திற்கு உதவி செய்ய சொல்லியிருக்காரு. இங்குதான் எம்ஜிஆர் அவர்கள் உயர்ந்து நிற்கிறாரு. இந்தியாவில் எத்தனையோ திரைக்கலைஞர்கள் இருக்காங்க. அவர்கள் எல்லாம் தங்கள் வேலையை மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தாங்களாம். அதில் எம்ஜிஆர் மட்டும்தான் ஸ்டண்ட் கலைஞர்களின் உற்ற தோழனாக இருந்திருக்காரு. அந்த அளவுக்கு உயர்ந்த வள்ளல் தன்மை கொண்ட பரந்த மனப்பான்மை கொண்டவராகத்தான் எம்ஜிஆர் இருந்திருக்காரு. ஆரம்பத்தில் சினிமா துறைக்குள்ள நுழைவதற்கு முன்னாடி நாடகத்துறையில பல நாடகங்கள்ல நடிச்சிருக்காரு எம்ஜிஆர் அவர்கள். அதனை தொடர்ந்து தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு சதி லீலாவதி அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலமா எம்ஜிஆர் சிறு வேடத்துல நடிச்சாரு. அதற்கப்புறம் தொடர்ந்து பல திரைப்படங்கள்ல சிறு சிறு கதாபாத்திரங்கள்ல நடிச்சிருக்காரு. இந்த மாதிரி பல சிறு சிறு கதாபாத்திரங்கள்ல நடிச்ச பிறகுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த ராஜகுமாரி அப்படிங்கிற திரைப்படத்துல முன்னணி கதாநாயகனா நடிச்சாரு. இதனைத் தொடர்ந்து பல வெற்றி திரைப்படங்கள்ல கதாநாயகனா நடிச்சிருக்காரு எம்ஜிஆர் அவர்கள். அதற்கு பிறகு ரசிகர்களுடைய மனதுல நீங்கா இடம் பிடிச்சாரு. குறிப்பா எளிய மக்களோட பாத்திரங்களை ஏற்று நடிச்சதுனால அவர்கள ஒன்றாகி போயிட்டாரு எம்ஜிஆர் அவர்கள். இந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவருடைய அரசியல் பாதைக்கான வடிகல்லா அமைஞ்சிருக்கு. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு தமிழகத்தோட முதல்வராக பொறுப்பேற்றாரு. அதற்கு பிறகு தனது உயிர் பிரியும் வரை பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரே முதல்வராக இருந்தார். அந்த அளவுக்கு ஒவ்வொருவரோட மூச்சிலையும் எம்ஜிஆர் அவர்கள் கலந்திருந்தார். உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்கள் நடித்த எந்த படம் பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எம்ஜிஆரை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.